அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர் எம்.ஜி. ராமச்சந்திரனின் 108வது பிறந்த நாளையொட்டி சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் உள்ள எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து அதிமுக கொடியை ஏற்றி வைத்து தொண்டர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து அதிமுக கொடியை ஏற்றி வைத்து தொண்டர்களுக்கு இனிப்புகளை வழங்கியவர் எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாளையொட்டி தயாரிக்கப்பட்ட பிரம்மாண்டமான கேக் வெட்டி தொண்டர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி வழங்கினார். இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், திமுகவை 13 ஆண்டுகள் வனவாசம் அனுப்பி வைத்தவர். குடும்ப ஆதிக்க பிடியிலிருந்து தமிழகம் விடுபட வேண்டும் என அதிமுகவை தோற்றுவித்து தமிழகத்தில் ஆட்சி 11 வருடங்கள் முதலமைச்சராக ஆட்சி புரிந்தார் எம்ஜிஆர் என கூறினார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நியாயமாக நடைபெறுமா என கேள்வி எழுப்பியவர் இடைத்தேர்தலில் பணம் பாதாளம் வரை பாயும் எனவும் தெரிவித்தார். தேர்தல் ஆணையம் இதை கண்டு கொள்ளாது என விமர்சித்தவர் திமுக கோடி கோடியாக கொள்ளையடித்து வைத்துள்ளது எனவும் அதை செலவு செய்து இடைத்தேர்தலை திமுக சந்திக்கும் என கூறினார். ஈரோடு இடைத்தேர்தல் புறக்கணிப்பு என்பது அதிமுகவின் முடிவு. போலியான வெற்றியை பெற திமுக எவ்வளவு வேண்டுமானாலும் செலவு செய்வார்கள். அதிமுகவை பொறுத்தவரை தேர்தலுக்கு அஞ்சுகிற இயக்கமல்ல எனவும் 2026ஆம் ஆண்டு தேர்தலில் ஸ்டாலின் பாட்சா பலிக்காது, பொங்கல் தொகை வழங்காமல் மக்களை வஞ்சித்துள்ளது திமுக எனவும் 500 கோடியில் கருணாநிதி பன்னாட்டு மையம் அமைக்க பணம் இருக்கிறது, ஆனால் பொங்கல் பரிசு தொகை கொடுக்க முடியவில்லை என தெரிவித்தார். அதிமுக ஆட்சியின் போது பொங்கல் பரிசு 2500 ரூபாய் கொடுத்த போதும் 5000 ரூபாய் கொடுக்கலாமே என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அப்போது கூறினார். தற்போது பொங்கல் பரிசாக ரூபாய் 5000 கொடுக்க வேண்டாம், 2500 ரூபாய் கொடுத்திருக்கலாம். 2500 ரூபாய் கொடுக்க முடியவில்லை என்றால் 1000 ரூபாய் கொடுத்திருக்கலாம். ஆனால் அதுவும் கொடுக்காமல் பட்டை நாமம் போட்டுள்ளனர். இதனால் பொதுமக்கள் திமுக ஆட்சியின் மீது கோபத்தில் உள்ளனர். பாஜக அதிமுக இணைய வேண்டும் என ஆடிட்டர் குருமூர்த்தி கூறியது குறித்தான கேள்விக்கும் பதிலளித்தவர் குருமூர்த்தி அதிமுக பாஜக கூட்டணி சேர வேண்டும் என்றும் எடப்பாடிக்கு அரசியல் நோக்கு இல்லை என்றும் குற்றம் சாட்டுகிறார். குருமூர்த்தி ஏற்கனவே என்கிட்ட பல தடவை வாங்கி கட்டிக்கொண்டார். குருமூர்த்தி வாயை அடக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பது கட்சியால் எடுக்கப்பட்ட முடிவு. சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை தெளிவாக கூறுகிறோம். இது கட்சி எடுத்த முடிவுதான். அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் மதுரை மாவட்ட ஆட்சியருக்கும் இருக்கை தரப்படவில்லை. ஸ்டாலினின் மகன் உதயநிதி, உதயநிதியின் மகன் இன்பநிதி, அவரின் நண்பர்கள் உட்கார வேண்டும் என ஆட்சியரை நிற்க வைத்துள்ளார்கள். ஆட்சியர்களை எதிர்த்து பேசினால் என்ன நடக்கும் என்பது தெரிந்தும் அவர் உண்மையை மறைக்கிறார். இடியமின் மன்னர் ஆட்சியின் சர்வாதிகாரம் தலை தூக்கியிருக்கிறது. இந்த விஷயத்திற்கு அலங்காநல்லூர் சம்பவம் ஒரு சாட்சி. அமைச்சர் என்பதற்கு என கண்ணியம் மாண்பு உள்ளது. இன்பநிதிக்கு சால்வை அணிவிக்க வேண்டிய காரணம் என்ன?
கேமரா இல்லை என்றால் இன்பநிதியின் கால்களில் கூட அமைச்சர் மூர்த்தி விழுந்திருப்பார். அரசியல் பொது வாழ்க்கை அமைச்சரின் மாண்பு என்பதை கூட உணராமல் அறிவில்லாத அமைச்சர்கள் செயல்பட்டு வருகிறார்கள். இது வேதனையை தருகிறது என பேசினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.